குழந்தைகள் பேச வேண்டும், அடம் பிடிக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் சண்டை பிடிக்க வேண்டும், அப்போதுதான் அது குழந்தையாக இருக்கும். ஒரு அழகான ரோஜா மலரை நீங்கள் தந்திருக்கிறீர்கள். இந்த மலர் மாலை வரை அப்படியே இருந்தால் அது மலர் அல்ல, அது செயற்கையாக செய்யப்பட்ட நெகிழி பூவாகத்தான் இருக்கும். அந்த பூ மணம் பரப்பும், அது சற்று வாடும், அதுதான் அந்த மலருடைய இயல்பு. குழந்தைகளை நெகிழிகளாக நாம் படைக்கவில்லை, இறைமை குழந்தைகளை மலர்களாக படைத்திருக்கின்றன. அதனால்தான் குழந்தைகளை மகிழ்ச்சியாக இருக்க விடுவதற்குத்தான் பள்ளி. நான் ஒன்றை இங்கே கூற விரும்புகிறேன். பள்ளி என்பது படிப்பதற்கான இடம் அல்ல. இன்று பள்ளிக்கு வராமலேயே குழந்தைகள் வீட்டில் இருந்தால் அதிகம் படிக்க முடியும் என்கிற வசதிகள் வந்துவிட்டன. ஆகவே படிப்பதற்காக அவர்கள் பள்ளிக்கு வரவில்லை, வீட்டிலேயே இருந்து படிக்கலாம். ஆனால் வீட்டிலே இருந்து படித்தால் அவர்கள் நெகிழி பூவாக இருப்பார்கள். பள்ளிக்கு வருவதே அவர்கள் குழந்தைத்தனம் திருடப்படக்கூடாது என்பதற்காகத்தான், விளையாடுவதற்காக. நாங்கள் எல்லாம் பள்ளிக்கு விருப்பமாக போனதற்கு ஒரே காரணம் விளையாடுவதற்கு நண்பர்கள் கிடைப்பார்கள், மகிழ்ச்சியாக.
அவங்களை பற்றி நான் எல்லா மேடையிலும் பேசுவேன், எல்லா மேடையிலுமே பேசுவேன். அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், ஆரம்பிக்கவே இல்லை. எல்லா மேடையிலுமே பேசுறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கு. சாராம்சம் சொல்லியிருக்காங்கன்னா, கற்க மறுப்பவனுக்கு முதுமை வர. என்ன சொன்னேன்? மாதிரி சொல்லிட்டேன்ல, பாத்தீங்களா? இதெல்லாம் கரெக்டா சொல்லி பாக்குறதா செக் பண்ணு. கற்க நினைப்பவனுக்கு முதுமை வராது, கற்றுக் கொண்டிருப்பவனுக்கு இளமை தங்க.
ஆசிரிய பெருமக்களே, இந்த பள்ளியிலே படிக்கின்ற இளம் நண்பர்களே, திரு ராஜசேகர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல குழந்தைகள் தினம் என்றால்
என்ன வராது? முதுமை வராது. கற்றுக்கொண்டே இருந்தால் நாம எப்பவுமே மாணவர்கள். அவர் இளமையா தானே இருக்காரு. சொன்னாங்கல்ல 63 நாங்க இல்லையா? அவரை பார்த்தா 63ல பிறந்தவர் மாதிரியா இருக்குது? இல்லவே இல்லையே. அவருடைய துடிப்பெல்லாம் பார்த்தா 27. அத்துணை இளைஞர்களுக்கும் அழகா சொன்னீங்க, ஞான ஒளி.
சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியர் பிறந்த தொரப்பள்ளி கிராமத்திலிருந்து நான் ஸ்கூலுக்கு வந்து சேர்ந்திருக்கேன். எங்க ஊர் வந்து வெளியில போய் சொன்னா, ஊர் பேரை சொன்னா யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
அதாவது ராஜாஜி அவர்கள் தமிழ்நாட்டுடைய, அதாவது இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலா இருந்தாரு. அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா இருந்தாரு. அப்ப கொஞ்சம் பேர் போய்
நீங்க எழுதுனதுல உங்களுக்கு எந்த புத்தகம் ரொம்ப பிடிச்சது?
அதனால நான் என் ஊரை முன்னேற்றணும்னு ஆகல. ஏன்னா எந்த இடத்துல பணியாற்றணுமோ அந்த இடம்தான் நம்ம ஊர். எனக்கு சேலத்தை தெரிந்ததை விட நாகப்பட்டினத்தில் சாராட்சியராக இருந்ததால் அது அதிகம் தெரியும். ஒருத்தர் மட்டும் ரோல் மாடல் இல்லை. விஷயத்தை செய்யணும்னு நினைச்சிட்டோம்னா எதுவுமே தடையா இருக்காது. மனத்தில் மட்டும் நம்பிக்கை இருந்தால் உதிர்ந்த பூக்கள் எல்லாம் ஒவ்வொன்றாகவே வந்து ஒட்டி கொள்ளும்.
பேர் ஹர்னி, நான் 10th படிக்கிறேன். நீங்க ஐஏஎஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கு நிறைய தடைகள் வந்திருக்கும், அதெல்லாம் நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணி வந்தீங்க?
யாருமே கல்வியில முழுமை பெறவே முடியாது. முழுமையை நோக்கி போக வாழ்த்துக்கள்.
நீங்க இந்த பணியை வந்து செய்யறதுக்கு உங்களுக்கு தூண்டுதலா இருந்தது என்ன சார்?
பணியை.